ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய் புதின் விருந்தில் பரிமாறப்பட்ட குச்சி காளானின் சிறப்பு என்ன? இந்தியாவுக்கு வருகை தந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கிய பிரம்மாண்ட இரவு விருந்தினில் மெனுவில் இடம்பெற்றிருந்த மிகவும் விலையுயர்ந்த குச்சி காளான்கள் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளன. விருந்தில் பரிமாறப்பட்ட அனைத்து உணவுகளும் முற்றிலும் சைவ உணவாகும். இரவு உணவில் சிறப்பு ஈர்ப்பாக காஷ்மீரி உணவான Gucchi Doon Chetin பரிமாறப்பட்டது. இது குச்சி காளான்களால் தயாரிக்கப்பட்டது. குச்சி காளான்கள் மிகவும் அரிய வகை காளான்களாகும். அவை ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் ஆகிய இமயமலை பகுதியில் மட்டுமே இயற்கையாக வளர்கிறது. பனி உருகிய பிறகு தனித்துவமான மண் மற்றும் வெப்பநிலை நிலைகளை வசந்த காலத்தில் மட்டுமே இவை இயற்கையாக வளர்கின்றன. சில நேரங்களில் காட்டுத்தீக்கு பிறகும் முளைப்பதுண்டு. சந்தையில் இந்த குச்சி காளான்களின் விலை ஒரு கிலோவுக்கு சுமார் முப்பத்தையாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை உள்ளது. சில சமயங்களில் இதன் விலை ஐம்பதாயிரத்தை கூட தாண்டுகிறது. இந்த காளான்கள் சேகரிப்பது மிகவும் கடினமான பணியாகும். உள்ளூர்வாசிகள் மலைகளின் கரடுமுரடான நிலப்பரப்பில் பல வாரங்கள் பயணித்து அவற்றை சேகரிக்கிறார்கள். பாரம்பரிய காஷ்மீரி உணவுகளான குச்சி புலாவ், யக்னி மற்றும் ரோகன் ஜோஸ் போன்றவற்றை தயாரிக்கவும் இந்த அரிய வகை காளான்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மிகவும் சுவை வாய்ந்த இந்த காளான்கள் ரஷ்ய அதிபர் புதினுக்கு இரவு உணவாக வழங்கப்பட்டுள்ளது.